உண்மையான நடந்த ஒரு கதை ஒன்னு சொல்றேன் சொந்த நாட்டை ஒரு கூட்டம் அபகரிக்குது சொந்த நாட்டிலேயே இருக்க முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுது ஸோ வேற வழி இல்லாம அந்த நாட்டு விட்டு வெளியே போய் வேற ஒரு இடத்துக்கு போய் காடு மலை அப்படி இப்படின்னு சுற்றி மறைஞ்சு வாழ வேண்டிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது என்னடா இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு தன்னோட நட்பு சக்திங்க கிட்ட பேசி ஒரு பெரும் பெரும்படையை திரட்டிக்கிட்டு அதிரடியாக ஒரு போரை நடத்தி அந்த நாட்டையே திருப்ப மீட்டு எடுத்தது யார் தெரியுமா நம்ம கொள்கை தலைவர்களை ஒருத்தரான ராணி வேலுநாச்சியார் அவர்கள் அவங்களுக்கு அந்த நட்பு சக்தியா கூட இருந்து உழைச்சது சின்ன மருது பெரிய மருது சையது கார்கின்னு சொல்லிட்டு அந்த மூணு ஆங்கிலேயர் படை ஆர்காட்டு படை மாதிரி அந்த ரெண்டு பெரும் படையை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அந்த நாட்டியை திருப்பி மீட்டு எடுத்தது வேலு நாச்சியார் அன்னைக்கு இருந்த ஆங்கிலேயர் படை ஆர்காட்டு படை மாதிரி இன்னைக்கு என்னென்ன படை இருக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் அதனால் அந்த ரெண்டு படை மட்டும் இல்ல இன்னும் எத்தனை படை வந்தாலும் எதிர்த்து ஃபேஸ் ஒரு நல்ல தலைமையும் இத்தனை சக்திகள் என் கூட இருக்கும் போது இத்தனை சின்ன மருது இத்தனை பெரிய மருது இத்தனை சையது கார்கிகள் என் கூட இருக்கும் போது நம்ம நாட்டை நம்மளால மீட்டெடுக்க முடியாதா அதுவும் இந்த படை நம்மளுடைய இந்த டிவி கே படை நட்பு சக்தி இருந்தாலும் இல்லைனாலும் தனியாகவும் நின்று கேத்தா ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படை அதுலயும் ரொம்ப முக்கியமா இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வரலனாலும் நான் அந்த போர்ல நடந்த அந்த கதை மாதிரி கட்சான குயில்கள் நிறைந்த பெண்கள் படையும் நம்மளோட இருக்கிறாங்க அந்த பெண்கள் படைய பார்த்துதான் அரசியல் அரங்கமே அதிர்ந்து போயிருக்கு TVK Candidates Campaign Project 2026 தலமதி விஜையின் தமிழக வச்சி கழகத்தின் வெற்றி வேட்பாலர்களின் Digital Promotion Project உங்கள் தொகுதிக்கும் செய்ய வேண்டுமா